வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவிட்டுன்னு இருக்கோம். அந்த வகையில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மேன்ப்ரோ எக்யூப்மெண்ட் பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களும் அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்லேருந்து அதிகபட்சமாக 3 வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன பொசிஷனுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் மற்றும் நேட்ஸ் பொசிஷனுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கு 15,000 சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது 8 மணி நேரத்துக்கு நமக்கு 15,000 சம்பளம் இருக்கும். ப்ளஸ் 1,500 நமக்கான ஃபுட் அலவன்ஸும் இந்த நிறுவனத்தில் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு இன்டர்வியூக்கு வரும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கையில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சர்டிஃபிகேட் அண்ட் மார்க் ஷீட் எடுத்துன்னு வரணும், ஆதார் கார்டு எடுத்துன்னு வரணும், அடுத்தா பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக் எடுத்துன்னு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் இருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் தான் உங்களுக்கான வேலையிடம் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக்கும் பண்ணிவிடுங்க. Thank you friends.